మమ్మేలుకొనగా నువ్వు మేలుకో స్వామి, ఇది నిత్యము మా కొసగిన సేవా భాగ్యము.
కౌసల్యా సుప్రజా రామ పూర్వా సంధ్యా ప్రవర్తతే. ఉత్తిష్ట నరశార్దూల కర్తవ్యం దైవమాహ్నికం.
யாத்திரையின் மூன்றாவது நாள் தெலுங்கானாவில் எலுரு மாவட்டத்தில் Dwaraka Thirumalai நகரில் அமைந்துள்ள ஒரு வைணவ கோவிலுக்கு சென்றோம். இந்த கோவில் விஷ்ணுவின் அவதாரமான வெங்கடேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சின்ன thirupathi, அதாவது சிறிய thirupathi என்ற வேறு பெயரிலும் இந்த கோவில் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் 1877 மற்றும் 1902 இடைப்பட்ட காலத்தில் தர்ம அப்பா ராவ் என்பவரால் கட்டப்பட்டதாகவும் விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் இந்த கோவிலுக்கு ராணி சின்னம்மா ராவினால் வழங்கப்பட்டதாகவும் சமீபத்திய வரலாறு குறிப்பிடுகிறது.
మమ్మేలు కొనగా నువ్వు మేలుకో స్వామి, ఇది నిత్యము మా కొసగిన సేవా భాగ్యము.
కౌసల్యా సుప్రజా రామ పూర్వా సంధ్యా ప్రవర్తతే. ఉత్తిష్ట నరశార్దూల కర్తవ్యం దైవమాహ్నికం.
சன்னியாசி Dwarka என்பவர் இந்த வால்மீக மலையில் பெருமாளை எண்ணி கடும் தவம் புரிந்தார். அவரின் கடும் தவத்தால் இங்கு பெருமாள் சுயம்பாக தோன்றினார். அதனாலேயே இந்த ஊர் மற்றும் இங்குள்ள மலைகள் எல்லாவற்றையும் Dwaraka Thirumalai என்று அழைக்கிறார்கள். இந்த கோயிலை கலியுக வைகுண்ட வாசன் என்றும் அழைக்கிறார்கள். சுயம்புவாக வெளிவந்ததால் இங்கு பெருமாள் மார்பு அளவே தெரிகிறார். மீதி உடல் பூமியிலேயே உள்ளது. ஸ்ரீராமானுஜர் இந்த திருத்தலத்திற்கு விஜயம் செய்தபோது அவர் சுயம்பு பெருமாளுக்கு பின்புறம் பெரிய பெருமாள் சிலையை நிறுவினார். ஆதலால் கருவறையில் நமக்கு இரண்டு பெருமாள் காட்சி தருவதை பார்க்கலாம்.
మమ్మేలు కొనగా నువ్వు మేలుకో స్వామి, ఇది నిత్యము మా కొసగిన సేవా భాగ్యము.
కౌసల్యా సుప్రజా రామ పూర్వా సంధ్యా ప్రవర్తతే. ఉత్తిష్ట నరశార్దూల కర్తవ్యం దైవమాహ్నికం.